காமெடியில கலக்கிட்டு இருந்த சிங்கம்புலி மகாராஜா திரைப்படத்துல வில்லத்தனத்தை வெளிப்படுத்தி அசத்தி உள்ளார். சமூக வலைதளம் எங்கும் அவருக்கான பாராட்டு பதிவுகள் தான் நிறைந்திருக்கின்றன. மகாராஜா திரைப்பட அனுபவம் குறித்து அவர் பகிர்ந்துள்ளார். அதை பற்றி பார்க்கலாம். மகாராஜா நல்ல சிவம் மாதிரியான சீரியஸ் டோன் கதாபாத்திரங்கள் தேர்ந்தெடுக்க இயக்குனர் நித்திலன் என்கிட்ட இந்த கதையை சொன்னாரு. இந்த மாதிரியான கதாபாத்திரத்துல இதுக்கு முன்னாடி நடிச்சது இல்லைங்கிற காரணத்தினால யோசிச்சுட்டு சொல்றேன்னு சொன்னேன். பத்து நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கிட்டேன். அப்போ நட்டி, ஹீரோ விஜய் சேதுபதினு பலரும் இந்த கதாபாத்திரம் பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நித்திலன் தன்னுடைய முதல் படத்திற்கு அப்புறம் ஏழு வருஷம் இடைவெளி விட்டுட்டு இரண்டாவது படம் பண்றாரு. இதன் மூலமா நித்திலன் பணம் சம்பாதிக்கிறதுக்காக சினிமாவுக்கு வரலன்றது மட்டும் புரிஞ்சிச்சு. அப்புறம் நானும் ஸ்பாட்டுக்கு போனேன். இயக்குனர் சொல்ற விஷயங்களை மட்டும் பண்ணுவோம்னு முடிவு பண்ணினேன். ஆனா நித்திலன் காட்சியில முன்னாடியே சொல்ல மாட்டாரு. நான் முன்னாடியே சொல்லிட்டா அதுக்கேத்த மாதிரி நீங்க தயாராயிடுவீங்க, நான் நினைக்கிறது வராதுன்னு அவர் காரணம் சொல்லுவாரு. இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணுங்கன்னு ஸ்பாட்ல தான் சொல்லுவாரு. என்னை சுத்தி அனுராக் காஷ்யப், நட்டி, விஜய் சேதுபதி மூணு பேரும் ஒவ்வொரு பக்கம் நிப்பாங்க. நாமளே படம் டைரக்ட் பண்ணியிருக்கோம், இவங்களுக்கு முன்னாடி சரியா பண்ணிடணும்னு ஒரு பதட்டத்தோட பண்ணுவேன். இப்போ தியேட்டர்ல மக்கள் என்னுடைய கதாபாத்திரத்திற்கு நல்ல வரவேற்பு கொடுத்திருக்காங்க. அதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. பெண்கள் எப்பவுமே சினிமாவை வாழ்க்கையோட சேர்த்து வச்சு பார்த்துப்பாங்க. மவனே வரட்டும், அவனுக்கு இருக்கு அப்படின்னு கோபத்தோட இருக்காங்க. இதவே நான் ஒரு பிளஸ்ஸிங்கா நினைக்கிறேன். நாகேஷ் சார் கூட நிறைய காமெடி படங்களை நடிச்சுட்டு ஒரு சீரியஸான கேரக்டரா நடிச்சிருக்காரு. ஸோ அவரே நடிக்கும்போது நமக்கு என்ன அப்படின்னு தான் மனசுல வச்சுக்கிட்டு நடிச்சேன்.